தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியை நிரந்தரமாக காப்பாற்றி கூட தமிழ் மக்களுக்கு ஒன்றையும் புடுங்கப் போவதில்லை. போலி தேசியவாதிகளாக புலித்தோல் போர்த்திருக்கின்றவர்களும் தான் சுமந்திரனை எதிர்த்து கொண்டிருப்பவர்கள். தமிழரசு கட்சியின் தலைமை பதவி என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதற்கு சுமந்திரன் அவர்கள் ஒவ்வாத ஒருவர். அர்ஜுனா டாக்டர் பட்டம் பெறுவதற்கும் அந்த டாக்டர் என்ற பட்டம் முன்னுக்கு வருவதற்கும் சுமந்திரன் கூட ஒரு அணிலாக இருந்திருக்கிறார் என்பதை அர்ச்சுனா கூட ஆதரித்திருக்கிறார். வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையன். ஆம், பல அலசல்களை நாங்கள் அலசியிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த அலசல் திரு ஐயா சுமந்திரன் அவர்கள் தொடர்பாக இருக்கிறது. ஆமாம், சுமந்திரன் ஐயாவை தொடர்கின்ற அல்லது துரத்துகின்ற பிசாசு யார் அல்லது என்ன? எதற்காக சுமந்திரன் ஐயா அவர்கள் எதை செய்தாலும் மக்களோ அல்லது சுமந்திரன் ஐயாவோடு இணைந்திருக்கின்ற கட்சிகளை தவிர மற்ற ஆளும் கட்சியாக இருக்கட்டும், அனைத்து கட்சியில இருக்கின்ற உறுப்பினர்களோ ஆதரவாளர்களோ அல்லது அவர்களுடைய விசுவாசிகளோ எதற்காக எதிர்க்கிறார்கள்? எதற்காக என்ன நல்லது செய்தாலும் கூட அதில் ஏதோ ஒரு குறையை கண்டுபிடித்து அவரை விமர்சிப்பதாக இருக்கிறார்கள். அவருக்கு எதிராக இருக்கின்ற அல்லது எதிராக இருக்கின்ற கட்சிக்காரருடைய அல்லது சுமந்திரன் அவர்களுக்கு எதிராக இருக்கின்ற தனிப்பட்ட நபர்களுடைய ஆதரவாக இருக்கின்ற ஊடகங்கள் கூட சுமந்திரன் ஐயா அவர்களை ஒதுக்கி வைப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் கனடாவுக்கு சென்றாலும் சரி, பாரிசுக்கு சென்றாலும் சரி, ஐநாவுக்கு சென்றாலும் சரி, அல்லது தெருவிலே இறங்கினாலும் கூட அவருக்கு எதிர்ப்பான குரல்கள் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. இது எதற்காக? அவராக இந்த எதிர்ப்பை சம்பாதித்து கொண்டாரா அல்லது அவருக்கு எதிர்ப்பையும் அந்த எதிர்ப்பாளர்களை சம்பாதித்து கொடுக்கிறார்களா, திணிக்கிறார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் தமிழரசு கட்சி என்று வருகின்ற பொழுது உண்மையிலேயே எங்களுக்கு சம்பந்தன் ஐயா அவர்களை மறக்க முடியாது. அவர் நல்லது செய்தாரா, செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்தாரா, அல்லது இழுத்தடித்தாரா, அல்லது அரசியல் செய்தாரா என்பதையெல்லாம் தாண்டி அவரால் முடிந்தவரை முயற்சி செய்து கூட இருக்கிறார். இருந்தாலும் அதன் காரணம் முடியாமையினால் காரணத்தினால் அவர் அந்த தங்களுடைய ஆதரவை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல பொய்களையும் பல இழுத்தடிப்புகளையும் பல சாட்டுதல்களையும் பல தவணைகளையும் கூறிக்கொண்டு வந்து ஒவ்வொரு தீபாவளி தீபாவளி என்று கூறுகின்ற அளவிற்கு, அதாவது தமிழ்நாட்டிலே கருணாநிதி அவர்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்திருந்தனவோ, கேலிகள் கிண்டல் செய்தார்களோ, அதே போல சம்பந்தன் ஐயா அவர்களுக்கும் ஈழத்தை ஈழத்தை பொறுத்தவரையிலே அதை விட தேசியவாதிகள் தமிழ் தேசியத்தை ஆதரிக்கின்றவர்களும் அவரை வாரி வாரி உமிழ்ந்து துப்பியதை நாங்கள் பார்க்க உமிழ்ந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, அதை தாண்டி விமர்சிக்கப்பட்டு கொண்டிருப்பவர், எதிர்க்கப்பட்டு கொண்டிருப்பவர், எதை எடுத்தாலும் குறை பிடிக்கின்ற அளவிற்கு அவர் எதை செய்தாலும், யாரை விடுதலை செய்தாலும், எதற்காக என்ன என்ன செய்தேன் என்பதை விமர்சித்து கூறினாலும் அவர்கள் அனைவரும், அதாவது செம்மணி புதைக்குழியில் சென்று அவர் நீதி கேட்டாலும் சரி, இராணுவத்தை துரத்த வேண்டும் என்று நீதி கேட்டாலும் சரி, எந்த வகையில் அவர் மக்களுக்கு நன்மை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலே, உங்களுடைய கடந்த காலத்திலே நீங்கள் நடந்து கொண்ட விதங்கள், நீங்கள் அளித்த பேட்டிகளிலே கூறிய உங்களுடைய உண்மையான கொள்கைகளை நாங்கள் அறிவோம். அதனால் இப்பொழுது நடிக்க வேண்டாம் என்று பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் கூறுகின்றவர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது சுமந்திரன் அவர்களுக்கு எதிராக இருப்பவர்களும் அதிகமானோர் உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் தமிழ் தேசியவாதிகள் என்று உண்மையிலே தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்களும், அதே வேளையிலே போலி தேசியவாதிகளாக புலித்தோல் போர்த்திருக்கின்றவர்களும் தான் சுமந்திரனை எதிர்த்து கொண்டிருப்பவர்கள். அது மாத்திரமல்ல, இலங்கையிலே ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அர்ச்சுனாவினுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், ஏன் சங்க கட்சியில இருக்கின்றவர்களுடைய ஆதரவாளர்கள் கூட சுமந்திரனை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே இவர் அனுரா ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு அனுரா அரசை கூட சற்று விமர்சித்ததன் காரணத்தினால் அனுராவினுடைய ஆதரவாளர்களும் இவர்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையிலே எந்த கட்சியும் சாராத தமிழ் தேசியவாதிகள் அல்லது முன்னாள் விடுதலை புலிகளுடைய முன்னாள் போராளிகள், இப்படி பலர் பல கோணங்களிலே இவரை எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவருடைய எதிர்ப்புக்கு காரணத்தை, அதாவது அந்த எதிர்ப்புக்கு பெட்ரோலை ஊற்றியது போல டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இணைத்து, அதாவது தேர்தல் வெற்றிக்காக அந்த ஆட்சியை பிடிப்பதற்காக, அந்த உள்ளூராட்சி மன்றத்தை பிடிப்பதற்காக அவருடைய கூட்டு சேர்ந்தது இன்னும் மேலும் அவருக்கு எதிர்ப்புகளை அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதைவிட சுமந்திரன் ஐயா அவர்கள் கர்த்தால் செய்தாலும் எது செய்தாலும் இனி டக்ளஸ் தேவானந்தா ஐயாவினுடைய தொண்டர்களும் அவரும் அங்கே சமூகம் ஆகுவது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. நிச்சயமாக ஒன்று ஆகிவிட்டார்கள். அவருக்கு ஆதரவு செலுத்தும் முகமாக அவர்கள் நிச்சயமாக அவருக்கு ஆதரவு செலுத்துவார்கள். செலுத்துகின்ற பொழுது மேலும் மேலும் டக்ளஸ் தேவானந்தா அவர் அவர்களுக்கு சுமந்திரன் அவர்களை விட அதிகமாக ஸ்ரீதரன் தரப்போ சங்கு கட்சி தரப்போ அல்லது மணிவண்ணன் கட்சி தரப்போ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் அர்ச்சுனா இந்த தரப்போ, ஏன் என்பிபி தரப்போ, இவர்கள் அனைவரும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுக்கு எதிராக இருக்கின்றவர்கள். அவர்கள் சரியாக செய்கிறார்களா, தவறாக செய்கிறார்களா, அல்லது அவர் செய்வது பிழையா சரியா என்பதை நாங்கள் இங்கு விவாதிக்க நேரமில்லை. இருந்தாலும் அந்த எதிர்ப்பாளர்கள் கூட சுமந்திரனுக்கு இப்பொழுது எதிர்ப்பாளராக உலக நாடு பூராகவும் பறந்திருக்கிறார்கள். அதற்காக சுமந்திரன் அவர்கள் ஐயா அவர்களை அனைவரும் எதிர்க்கிறார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக சுமந்திரன் அவர்களுக்கும் ஆதரவு இருக்கிறது. அது யார் என்று நாங்கள் உன்னிப்பாக பார்ப்பதை இன்னொரு பதிவிலே பார்க்கலாம். அந்த பதிவை நாங்கள் விவரமாக பார்க்க வேண்டும், ஆதாரபூர்வமாக பார்க்க வேண்டும். ஏன் அவர்கள் இவருக்கு ஆதரவு செலுத்துகிறார்கள், யார் ஆதரவு செலுத்துகிறார்கள் என்பதையும் பார்க்க வேண்டும். அதே வேளையிலே சுமந்திரன் அவர்களுக்கு கிழக்கிலே ஓரளவு ஆதரவு இருக்கிறது. அது சாணக்கியனுடைய ஆதரவாளர்கள் ஊடாக சுமந்திரனும் சாணக்கியனும் உற்ற நண்பர்கள், தோழர்கள், ஒரே கட்சியிலே ஒரே கொள்கையோடு எதிர்ப்பவர்களை எதிர்ப்பதும் ஏற்றுக்கொள்பவர்களை ஏற்றுக்கொள்வதும், சுமந்திரனை சாணக்கியன் காப்பாற்றுவதும் சாணக்கியனை சுமந்திரன் காப்பாற்றுவதுமாக இருந்து கொண்டு வருகின்ற காரணத்தினால் சாணக்கியனுடைய ஆதரவாளர்களும் சுமந்திரனுக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். ஒரு வேளையிலே நீங்கள் கேட்கலாம், சில வேளைகளில் சுமந்திரன் கிழக்கிலே அரசியல்வாதியாக மாறிவிடுவாரா, வடக்கில் அவருடைய இடங்களை ராஜினாமா செய்துவிட்டு, அதாவது விட்டுவிட்டு தன்னுடைய தரிப்பை, தன்னுடைய வருங்காலத்தை கிழக்கிலே சாணக்கியனோடு இணைந்து செய்வாரா என்று பார்த்தால் அதற்கு நிச்சயமாக சாணக்கியன் சம்மதிக்க மாட்டார். அதே வேளையிலே சாணக்கியனுக்கு கீழே இயங்குவதற்கு சுமந்திரன் அவர்களும் சம்மதிக்க மாட்டார்கள். ஆனால் சுமந்திரனில் ஒரு குணம் இருக்கிறது, யார் எதை பேசினாலும் எடுத்த கொள்கையிலே தொடர்ந்து போராடி கொண்டிருப்பது, தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருப்பது. இப்பொழுது சுமந்திரன் அவர்கள் நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற திசை யாழ் முதலமைச்சர். அந்த யாழ் முதலமைச்சர் கதிரையை தான் பிடித்து விட வேண்டும். அதற்காக பல வழிகளிலே தன்னுடைய முகநூல் கூட பல பேட்டிகளை உண்மையான விடயத்தை கூறிக்கொண்டிருக்கிறார். நான் இப்படி செய்தேன், இப்படி யார் யாருக்கு நன்மை செய்தேன், யார் யாருக்கு தீமை செய்தேன், எதை எப்படி கூறினேன், எதை தெளிவுபடுத்துகிறார்கள் என்று. இப்ப உண்மையிலே அவர் தன்னுடைய சுய சரிதை போன்று தன்னுடைய நடந்த விடயங்களை, நடந்த வழக்குகள், எதற்காக வழக்குக்கு வாதாடினேன், யாருக்காக, அர்ஜுனாவை கூட காப்பாற்றினேன், அர்ஜுனா டாக்டர் பட்டம் பெறுவதற்கும் அந்த டாக்டர் என்ற பட்டம் முன்னுக்கு வருவதற்கும் சுமந்திரன் கூட ஒரு அணிலாக இருந்திருக்கிறார் என்பதை அர்ஜுனா கூட ஆதரித்திருக்கிறார், அதாவது ஆமோதித்திருக்கிறார். அது அவர்கள் அர்ஜுனாவுக்காக செய்யவில்லை, ஆனால் மிகுதியாக இருந்த அந்த மாணவர்களுக்காக செய்கின்ற பொழுது அதற்குள் உதிரியாக அகப்பட்டவர் தான் அர்ஜுனா அவர்கள். அதை அர்ஜுனா அவர்களும் ஒரு தரத்திலே ஒரு இடத்திலே நிராகரித்தால் இருந்தாலும் கூட ஒரு இடத்திலே அவர் நன்மை நன்றி கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ஆம், சுமந்திரன் அவர்களை எதிர்ப்பவர்கள், சுமந்திரன் அவர்களுக்கு அந்த சேறு பூசுகின்றவர்கள், சுமந்திரன் அவர்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கையிலே இருளை புகுத்துகின்றவர்கள், சுமந்திரன் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு சாவு மணி அடிக்கின்றவர்கள் நிச்சயமாக தமிழ் தேசியத்தை விரும்புகின்றவர்களும் தமிழ் தேசியத்தின் பால் ஒழுகி கொண்டிருப்பவர்களும், அதிலே வெள்ளாடும் இருக்கிறது, கருப்பாடும் இருக்கிறது. அதிலே தமிழ் தேசியத்தை விருகு விரும்புகின்றோம், தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் என்று கூறுகின்ற போலியான அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள். வெளிநாடுகளிலே ஒளிந்திருந்து கொண்டு ஃபேக் ஐடியிலே வீரங்காட்டும் போலியான விசுவாசிகளும் இருக்கிறார்கள். அவர்கள் முதுகெலும்பு இல்லாதவர்கள், அது வேறு விடயம். நாங்கள் இங்கே கூறுகின்ற விடயம், நீங்கள் சொந்த முகநூல் ஐடியிலே சொந்த மான உங்களுடைய கருத்துக்களை, சரியான கருத்துக்களை, சுமந்திரன் அவர்கள் நல்லது செய்யவில்லையா தமிழ் மக்களுக்கு என்றால் அது இல்லை என்று கடைசி வரையும் நாங்கள் நாக்கு அருகின்ற போல், நாக்கு அழுகுகின்ற போல், அல்லது நாக்கு துண்டாடுகின்ற போன்று நாங்கள் பதிலை கூற முடியாது. Lanka போர் ஊடகம் கூறுவதாக இருந்தால் சுமந்திரன் அவர்களாலும் நன்மை தமிழ் மக்களுக்கு நடைபெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு சில விடயங்கள் தமிழரசு கட்சியின் தலைமை பதவி என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதற்கு சுமந்திரன் அவர்கள் ஒவ்வாத ஒருவர், அது வேறு விடயம். அது பல இடங்களிலே நாங்கள் சுட்டி காட்டியிருக்கின்றோம். அதற்கு உண்மையிலேயே தமிழரசு கட்சிக்கு தலைவராக இப்பொழுது இருக்கின்ற அருகதை ஆதரவாளர்கள் என்று பார்க்கின்ற அளவிலும் தமிழரசு கட்சியை ஏதாவது பொய்யை புரட்டை கூறியாவது தமிழரசு கட்சி தமிழ் அரசு கட்சியாக, தமிழ் அரசாட்சி ஆளுகின்ற கட்சியாக போலியாக நடித்தாலும் ஸ்ரீதரன் அவர்கள் தான் அதற்கு உண்மையிலேயே ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவராக இருக்கிறார். அதற்காக நாங்கள் அவர் தமிழ் மக்களுடைய விசுவாசி, தமிழ் மக்களுக்காக அவர் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கூற வரவில்லை. அவரும் ஸ்ரீதரன் அவர்களும் கிளிநொச்சியை பல விடயங்களை தலை கொடுத்திருக்கிறார். தேவையோ தேவையில்லையோ தன்னலத்தோடாவது சில பொதுநலங்களை செய்திருக்கிறார். நாங்கள் அதனை மறப்பதற்கு இல்லை. இருந்தாலும் கூட ஸ்ரீதரன் அவர்களுடைய முகம் ஒரு பக்கத்திலே தன்னுடைய பாதி முகத்தை தமிழரசு கட்சிக்கு காட்டியும் மிகுதி பாதி முகத்தை தான் ஒரு புலியாக காட்டியும் கொண்டிருக்கிறார். அந்த புலியாக காட்டுகின்ற பாதி முகத்துக்குள்ளே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்களுடைய அந்த கட்சிக்குள் ஆதரவையும் செலுத்தி கொண்டிருக்கிறார். சங்கு கட்சிக்கு ஆதரவாகவும் அந்த பாதி முகத்துக்குள்ளே ஒளிந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது அவருடைய கொள்கை. அவர் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார், எதற்காக அப்படி செய்கிறார், தமிழரசு கட்சியில் இருந்து கொண்டு தமிழரசு கட்சி ஒட்டுமொத்தமாக வெறுக்கின்ற அந்த கட்சிகளை எதற்காக ஆதரவு செலுத்துகிறார் என்பதை நாங்கள் ஊடுருவி ஆராய வேண்டிய கட்டாய சூழ்நிலை இல்லை என்பதற்காக தாங்கள் ஊடுருவி ஆராயவில்லை. காரணம், தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியை நிரந்தரமாக காப்பாற்றி கூட தமிழ் மக்களுக்கு ஒன்றையும் புடுங்கப் போவதில்லை, நிச்சயமாக இல்லை. அவர்கள் எதையும் செய்ய முடியாது. அவர்கள் மாத்திரமல்ல, இலங்கையிலே இருக்கின்ற தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு, உலக நாட்டிலே இருக்கின்ற தமிழர்களுக்கு ஒரு நிர்ணய உரிமை, வடக்கு கிழக்கு இணைப்பு, பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் விவகாரம் மற்றும் போர்க்குற்ற விசாரணை, இவை அனை இந்த மூன்றை முக்கியமாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால், மற்றும் முன்னாள் போராளிகளுடைய வாழ்க்கை மற்றும் மும்மொழி கல்வி, இதற்கு இவர்கள் யாருமே இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள், அவர்கள் சிங்களவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், இவர்கள் யாராலும் நிச்சயமாக நன்மையே கிடைக்கப் போவதில்லை. இவர்கள் தங்களுடைய சொந்த நலனுக்காக ஏதோ பார்லிமெண்டில் பாராளுமன்றத்தில் கத்துவார்கள், குளறுவார்கள், அடிபடுவார்கள், தேவையற்ற குப்பைகளை கொண்டு போய் அங்கே கொட்டுவார்கள். இப்படி அர்ச்சுனா உட்பட இவர்கள் யாராலும் தமிழ் மக்களுக்கு பிரயோசனம் இல்லை. ஆனால் பாராளுமன்றத்திலே கத்தி குளறுவதால் சற்று பயம் இருக்கலாம், சற்று எடுத்து கேட்பதற்கு கூறுவதற்கு ஒரு பயம் இருக்கலாம். தமிழர்களை ஒதுக்கி வைக்காமல் ஒரு சில சலுகைகளை கொடுப்பதற்காக ஒரு சில பயம் இருக்கலாம். சாணக்கியனாக இருந்தாலும் சரி, மூன்று மொழியிலேயும் தமிழை சற்று கொச்சையாக பேசினாலும் சாணக்கியன் அவர்கள் தமிழை சற்று தடக்கி தடக்கி பேசினாலும் ஆங்கிலத்தையும் சிங்களத்திலும் பேசி அவர்கள் சிங்கள மக்களுக்கும் மற்றும் ஆங்கிலம் கற்றிருக்கின்ற இஸ்லாமிய மக்கள், சிங்கள மக்கள், தமிழ் மக்கள், உலக நாட்டிலே ஆங்கிலம் பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கும் சாணக்கியன் அவர்களுடைய சில சில கருத்துக்களும் மற்றும் சுமந்திரன் அவர்களுடைய மும்மொழிக்க ஆளுமையும், அர்ச்சுனாவுடைய மும்மொழி ஆளுமை, கஜேந்திரகுமார் அவர்களுடைய மும்மொழி ஆளுமை நிச்சயமாக பாராளுமன்றத்துக்கு தேவைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதற்காக வீட்டு வாசல்லே நாங்கள் கட்டி வைக்கின்ற நாய்கள் போல நிச்சயமாக சாணக்கியனையும் சுமந்திரன் அவர்களையும் ஏன் ஸ்ரீதரன் அவர்களையும் இப்படியானவர்களை நாங்கள் வைத்திருக்கத்தான் வேண்டும். தமிழரசு கட்சிக்கு ஒரு தலைவர், சரியான தலைவர் தேவைதான். அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்கள் இருந்துவிட்டு போகலாம். ஆனால் இப்பொழுது அவர் பதவியில் இல்லை. இருந்தாலும் அந்த தலைவர் பதவிக்கு அவர் இருப்பது ஒரு சால சிறந்ததாக தமிழ் Lanka4 ஊடகம் கருதுகிறது. அது ஒரு புறம் இருக்க, வாக்களித்து விட்டு ஸ்ரீதரன் அவர்கள் வென்றதன் பிற்பாடு ஒரு செவியில் இருவரும் இணைந்து வென்ற தலைவருக்கு நான் தொடர்ந்து ஆதரவு செலுத்துவேன் என்று சுமந்திரன் அவர்கள் கூறிய கூற்றுக்கு தாண்டி அவர் அந்த கூற்றை நிராகரித்து இன்னொருவரை வைத்து வழக்கை தொடுத்து அது அந்த வெற்றி செல்லுபடியாகாது என்று ஸ்ரீதரன் அவர்களுடைய முதுகில் குத்திய அந்த விடயமும் சுமந்திரன் அவர்களுக்கு ஒரு கரை படிந்த கரமாகத்தான் இருக்கிறது. அது எதற்காக செய்தார், எப்படி செய்தார் என்பது வேறு விடயம். அது சம்மதித்து விட்டு வெளியே வந்து இப்படி கூறிய அந்த வாக்குறுதியை மீறியது சுமந்திரனுக்கு கூறப்படுகின்ற அந்த சர்ச்சை பழிகளுக்கு இன்னொரு பழியாக, ஒரு மடங்கு பழியாக அது சேர்ந்திருக்கிறது. இதைவிட ஒரு சில ஊடகங்களுக்கு நடுநிலை பேசியது, அதாவது இராணுவ வீரர்கள் தவறுகள் செய்திருந்தால் அந்த தவறுகளை தண்டிப்பது போல, அழைத்து விசாரிப்பது போல, விடுதலை புலிகளுடைய தண்டனை குற்றம் செய்தவர்களையும் அழைத்து விசாரிக்க வேண்டும் என்று ஒரு ஒரு யதார்த்தமான விடயத்தை தான் அவர் பேசியிருக்கிறார். இருந்தாலும் அதற்கு அழைத்து யாரை விசாரிப்பது? பிரபாகரன் இருக்கிறாரா? இல்லை. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு தலைமை தாங்கியவர் இல்லை. அவர் இறந்ததன் பிற்பாடு இறந்தார்கள் என்று கூறுகிறார்கள். சரி, மௌனித்தாலும் இதுவரை அவர் வெளியே வரவில்லை. அவர் விசாரணைக்கு அவர் முகம் கொடுக்க போகிறாரா? இல்லை. அப்படியானால் அவருடைய இடத்திற்கு யார் வரப்போகின்றார்கள்? உலக நாட்டிலே இருக்கின்ற குலம் அவர்கள் வருவாரா? வெளிநாட்டில் இருக்கிற ரகுபதி வருவாரா? ரகு வருவாரா? அல்லது நான் தான் புலியின் அடுத்த ஆதரவு என்று அவதாரம் என்று கூறுகின்ற பிரபாகரன் அவதாரம் என்று கூறுகின்ற அர்ஜுனா தலையில் ஏற்பாரா? ஸ்ரீதரன் ஏற்பாரா? யாருமே ஏற்க மாட்டார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஏற்பாரா? நிச்சயமாக இல்லை. அவர் கேட்ட கேள்விக்கு இன்னும் நான் பதில் கூறுவேன் என்று கூறுகின்ற அளவிற்கு யாருமே இல்லை. ஆனால் ஃபேக் ஐடியிலேயும் நான் தேசியவாதி என்றும் ஒரு சிலர் சும்மா சுமந்திரனை ஊழல்வாதி, அவன் துரோகி என்று கூறுகிறார்களே தவிர அந்த வகையிலே வருவதற்கு யாரும் இல்லை. சரி, அது ஒரு புறம் இருக்க, அப்படி பல விடயங்களிலே சுமந்திரன் ஊடகங்கள், சிங்கள ஊடகங்களை, சிங்கள மக்களை குஷிப்படுத்துவதற்கோ அல்லது ஆதரவை எடுப்பதற்கோ எதிர்ப்பை தணிப்பதற்கோ அல்லது அவர்களுடைய ஆதரவு சிங்கள பக்கத்திலே தானும் சம்மந்தியாகிவிட்டேன், அவர்களையும் அவர்களுக்கும் சில இனிப்புகள் வாயில் போட வேண்டும் என்பதற்காக கூறினாரோ, அது அவர்கள் அவருக்கு கழுத்திலே நாகத்தை சுத்தி விட்டது போல இப்பொழுதும் இறக்கிக் கொண்டுதான் இருக்கிறது. சிவனின் கழுத்திலே அந்த வாசுகி பாம்பு சுத்தியது போல, அந்த மலையை சுத்தி சுத்தியது போல, அந்த நஞ்சை கடைவதற்கு அந்த வாசுகி பாம்பை போட்டு சுத்தியது போல, அந்த நஞ்சை எடுத்து சிவன் கழுத்திலே போட்டது போல, அருந்தி தொண்டையிலே வைத்திருப்பது போல, சுமந்திரனுடைய அவருடைய கழுத்திலே இப்பொழுதும் வாசுகி பாம்பல்ல, அந்த நஞ்சு அவர்களுடைய அவருடைய கழுத்திலே இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. மெல்லவும் முடியாது, முழுங்கவும் முடியாது, அதை வெளியேற்றவும் முடியாமல் சுமந்திரன் அவதிப்பட்டு கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் இப்படியே பார்க்கின்ற வகையிலே சுமந்திரனுக்கு ஆதரவு குறைந்து கொண்டுதான் இருக்கிறது, குறைய படுக்கு படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் மீது மேலும் மேலும் பழிகள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இது தொடர்ந்து இருக்கத்தான் போகிறது. அந்த வகையிலே தமிழ் அரசியல்வாதியாக சுமந்திரன் இனிமேல் இருப்பதற்கும் இனிமேல் தமிழ் கட்சிகளுக்கு பொறுப்பேற்பதும் அல்லது தமிழ் கட்சிகளுக்கு ஆதரவாக அவர் தமிழ் கட்சியோடு ஒரு தமிழரசு கட்சியிலோ ஏதோ ஒரு கட்சியில இருப்பதற்கும் அதாவது அவர் பலவீனப்படுத்தப்பட்டு விட்டார். ஆனால் அவர் மன ரீதியாக இப்பொழுதும் பலமாக இருப்பதாக நாங்கள் அவருடைய பேட்டிகளிலே செவிகளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் மக்களுடைய நாடி துடிப்பை நாங்கள் குறிப்பாக குறித்து கூற முடியாது. அடுத்த சுமந்திரனை எதிர்க்கின்றவர்களுடைய பக்கத்திலே ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுமாக இருந்தால் மக்கள் சுமந்திரனை கூட ஆதரிக்கின்ற சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காரணம், ஜேவிபியை உமிழ்ந்தவர்கள் யாழ்ப்பாணத்திலே மூன்று பாராளுமன்ற உறுப்பினரை கொடுத்து அலங்கரித்த இந்த தமிழ் மக்கள் என்ன எங்கே எப்படி செய்வார்கள் என்று கூற முடியாது. இருந்தாலும் எங்களுடைய கணிப்பின்படி இனிமேல் சுமந்திரன் ஐயா அவர்களை தமிழரசு கட்சியில் வைத்திருந்தாலும் கூட தமிழரசு கட்சிக்கு வாக்கு குறைவதற்கும் அடுத்த பக்கத்திலே வாக்கு அதிகரிப்பதற்கும் அது சமனாக இருக்கிறது. அப்படியான ஒரு செயலாக அது அமையும் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். நாங்கள் தொடர்ந்து இருந்துதான் பார்க்க வேண்டும் சுமந்திரன் ஐயாவுடைய நகர்வுகளையும் சுமந்திரன் ஐயாவுடைய ஆதரவாளர்கள் எதிர்ப்பாளர்களுடைய நகர்வுகளையும் தொடர்ந்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இலங்கையன், Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.